Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் ஜெயந்தி பிரகாஷ். எனக்கு 66 வயசு. நான் வந்து ட்ரிச்சி பக்கத்தில் ஸ்ரீரங்கமில் பிறந்தது. எங்கள் அப்பா ஆர் ராமசுவாமி, எங்கள் அம்மா வசந்தா ராமசுவாமி. அம்மா ஸ்ரீரங்கத்துலேருந்து, அப்பா தஞ்சாவூர். பட் வளர்ந்ததெல்லாம் நார்த் இந்தியா. ஏன்னா அப்பா கிண்டியில் படித்து கிராஜுவேட் பண்ணார் இன்ஜினியராக. அவருக்கு வந்து சென்னையில் வேலை இருக்குல்ல, நார்த் இந்தியாவில் தான் அவர் வேலை செஞ்சுட்டு இருந்தார். ஸோ நான் பிறந்த 2-3 மாதத்துலேயே எங்கள் அம்மா வந்து என்னை அழைச்சிட்டு நார்த்துக்கு போயிட்டாங்க. நார்த்தில் நிறைய ஊரில் இருந்தோம். Almost whole of North India, Orissa, Bihar, Jharkhand, Haryana. So இந்த மாதிரி ஊரில் ஃபுல்லாக அங்கே தான் வளர்ந்தது. எனக்கு ஒரு தங்கை, ஒரு அண்ணா. எங்கள் தாத்தா பாட்டி அந்த டைமில், தாத்தா ஒரு இன்ஜினியரு. அவர் வந்து ரயில்வேஸ்க்கு வேலை பண்ணிட்டு இருந்தார் கேல்கட்டாவில். ஸோ ஸ்கூலிங் எல்லாம் பாட்டி கிட்ட தான் ஆரம்பிச்சது. கேல்கட்டாவில் தான் ஸ்கூலிங்கே ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் டெல்லிக்கு வந்தோம். டெல்லியில் வந்து இப்போ கிண்டர் கார்டன்னா மாண்டிசெரியோ ஏதோ ஒன்று, அப்போ அந்த காலத்தில் என்ன இருந்தது, கிண்டர் கார்டன் இருந்தது போல இருக்குது. அதில் படித்தேன், ஒரு 2 வருஷம் படித்தேன். அப்புறம் அப்பாவுக்கு வந்து நேபாள் போஸ்டிங் ஆயிடுது. நேபாளில் ஒரு ஹைட்ரோ பவர் ப்ராஜெக்ட் இருந்தது. அதில் அப்பாவை இன்சார்ஜாக போட்டாங்க. ஸோ நாங்களும் அம்மாவும் என்ன போத் பிரதர் சிஸ்டர் எல்லாரும் நேபாளுக்கு போயிட்டோம். அங்கே கிளாஸ் 4ல் ஜாயின் பண்ணேன். தேர்டோ ஃபோர்த்துலேயோ படித்தேன். அது வந்து it was a small, very small little place. அதுக்கப்புறம் அங்கே ஸ்கூல் இல்லை. ஸோ தாத்தா பாட்டி கிட்ட திரும்பி, அப்போ அதுக்குள்ளே தாத்தா ரிட்டையர் ஆகி மெட்ராஸ் வந்துட்டாங்க. ஸோ தாத்தா கிட்ட தாத்தா பாட்டியோட வந்து இருந்தேன். அதுக்கப்புறம் 2 வருஷம் என்ன கேந்திரிய வித்யாலயில் அட்மிஷன் கிடச்சிது, அங்கே படிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு நேபாளில் 5-6 வருஷம் இருந்தப்புறம் ஹரியானா போஸ்டிங் ஆகிடுது. ஃபரீதாபாத்னு ஒரு ஊர். அங்கே வந்து தான் வந்து கிளாஸ் 7ல் வந்து ஸ்கூல் ஃபினிஷிங் வந்து ஃபரீதாபாத் ஹரியானாலேருந்து பண்ணேன். அப்புறம் அங்கேருந்து கிராஜுவேட் கிளாஸ் 11, அப்போல்லாம் +2 இருக்குல்ல, லாஸ்ட் பேட்ச் நாங்கள் தான். ஸோ கிளாஸ் 11 கிராஜுவேட் பண்ணோம். டெல்லியில் அப்ளை பண்ணி லேடி ஸ்ரீராம் காலேஜ் ஒன்று இருந்து, very good in South Delhi இருக்கும். அதுக்கு அப்ளை பண்ணி, it's all girls college. So அங்கே வந்து கிராஜுவேஷன் பண்ணேன். அங்கே ஹாஸ்டலில் இருந்தேன். ஏன்னா அப்பா திரும்பி நேபாளில் போஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நானும் என் தங்கை அடுத்த வருஷத்தில் ஜாயின் பண்ணால், ஸோ நாங்கள் சேர்ந்துருந்தோம் ஹாஸ்டலில். ஸோ அங்கே 3 இயர்ஸ் படித்தேன். கிராஜுவேட் பண்ணப்புறம் அதுக்கப்புறம் எனக்கு ஆர்டிஸ்டிக் டெண்டன்சிஸ் இருந்தது. I love use to, எனக்கு வரைய ரொம்ப பிடிக்கும், பெயிண்ட் பண்ண ரொம்ப பிடிக்கும். அண்ட் வீட்டில் எல்லா செவரு கிவரு கபர்டு பின்னாடி எல்லாம் சின்ன வயசில் பண்ணியிருக்கேன். எங்கள் பாட்டி அதெல்லாம் பத்திரமா வச்சுருப்பாங்க, எல்லாருக்கும் காமிக்கிறதுக்கு ஜெயந்தி பண்ணியிருக்கு பாருன்னு. ஸோ அந்த டெண்டன்சி இருந்தது. ஸோ ஆஃப்டர் கிராஜுவேஷன் நான் வந்து I joined textile designing, because அதில் வந்து பியூர் ஆர்ட் ஃபார்ம், வெறும் ட்ரா தான் பண்ணணும். அதில் வந்து க்ரியேட்டிவிட்டி மட்டும்தான் இருக்குது. ஹோல் இதெல்லாம் கிடையாது, சிவியர் தியரிஸ் எல்லாம் கிடையாது. அண்ட் that is அதான் வேண்டியிருந்தது எனக்கு. வரையணும், பெயிண்ட் பண்ணணும், கலர்ஸ் தேவை, இதெல்லாம் தான். க்ரியேட்டிவிட்டி எனக்கு அவுட்லெட் வேணும். அதுதான் என்னோட மெயின் இன்டென்ஷன் வாஸ் டெக்ஸ்டைல் டிசைனிங்க்கு that வரைய முடியும்னு. காலேஜ் வந்து polytechnic, it was a diploma course, 1 year diploma course in Delhi. அது முடித்தேன். ஸோ இதெல்லாம் 70ஸ்ல, லேட் 70ஸ்ல நான் வந்து இது டெக்ஸ்டைல் டிசைனிங் பண்ணேன். அப்போல்லாம் வயசாகிடுத்து, about 22 years ஓல்டாக பாட்டி தாத்தா எல்லாம். ஸோ கல்யாணத்துக்கு எல்லாத்தையும் ட்ரெடிஷ்னலாக தான் பண்ணோம். புள்ள பார்த்து அதெல்லாம் நிறைய அலையன்சஸ் வந்தது, வரன் வந்தது, ஆல் ஆஃப் அதெல்லாம் ஒரு ஒரு ப்ராசஸாக போயிட்டு இருந்தது. பாட்டு சொன்னேன், எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம், நான் வேலை பண்ணுறேன் கொஞ்ச நாள்னு. ஸோ அப்போ எல்லாரும் சேர்ந்து எல்லாம் சொன்னா, நீ கல்யாணத்து அப்புறம் கூட வேலை பண்ணலாம், உனக்கு இந்த சர்டன் ஏஜ் கிராஸ் அப் பண்ணால் அவளுக்கு கொஞ்சம் பயம் பேரண்ட்ஸ்க்கு நினைக்கிறேன், அதுக்குள்ளே கல்யாணம் பண்ணணுமோ I what ever அந்த தாட் இருந்தது. ஸோ எல்லாரும் சொன்னாங்க, பாட்டி தாத்தா அப்பா நல்ல அலையன்ஸாக இருக்குது, கல்யாணம் பண்ணிக்கோன்னு. அதுவும் my husband is an IAS officer. So எல்லாருக்கும் கொஞ்சம் கல்யாணம் பண்ணிட்டும் நீ என்ன படிக்கணுமோ படி, என்ன பண்ணணுமோ அதுக்கப்புறம் பண்ணுன்னு. கல்யாணம் வந்து நான் ஃபுல்லாக நார்த்தில் வளர்ந்தது. ஸோ நேக்கு வந்து எனக்கு ஆசை நார்த்தில் கல்யாணம் ஆகணும்னு. Because N friends எல்லாம் இருந்தாங்க. ஆனால் என்னோட ஹஸ்பண்டோட ஃபேமிலி வாஸ் ஃப்ரம் மெட்ராஸ்லேருந்து. அவங்க சொல்லிட்டாங்க, இல்லை மெட்ராஸில் தான் கல்யாணம், நான் அங்கே டெல்லியில் பண்ண முடியாது, இங்கே தான் பண்ணணும்னு. ஸோ நாங்கள் எல்லாம் சரி, எல்லா சாமானும் எடுத்து என்னமோ வந்து ட்ரெயினில் வந்து மெட்ராஸில் வந்து கல்யாணம், which I enjoyed thoroughly. I was center of attention. So அது நல்லா இருந்தது. கல்யாணம் 81ல் ஆச்சு. 81 ஜான்வரியில் கல்யாணம் ஆச்சு. இப்போ 42 வருஷம் ஆகுது. எனக்கு ஹஸ்பண்ட் ஐஏஎஸ் ஆஃபீஸர். அவர் வந்து north east cadre, Manipur Tripura cadre. So கல்யாணம் ஆன உடனே ஒரு மாதம் இருந்திருப்பேன் மாமியார் வீட்டில். அதுக்கப்புறம் அவர் வந்து திரிபுரான்னு ஒரு ஊர் நார்த் ஈஸ்டில் இருக்குது, அசாம் கிட்ட. அங்கே போஸ்டிங்கு. ஸோ அவரோட அங்கே கிளம்பி போயிட்டோம். அந்த ஊர் எனக்கு அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு ஒரு ரொம்ப ஷாக்காக வந்தது. அந்த காலத்தில் நான் டெல்லியில் படித்தோம். அந்த காலத்துலேயே டெல்லினா சர்டன் அமௌண்ட் ஆஃப் இதெல்லாம் கன்வீனியன்சஸ் இருக்கும், சிட்டியில் இருக்கிற கன்வீனியன்ஸ் எல்லாம் இருக்கும். பட் திரிபுரா போன உடனே ஒரு வாரம் எனக்கு நான் படிக்கலேருந்தே ஏந்துக்கல. எனக்கு ஒரே டிப்ரெஷன் வந்துவிட்டு, இந்த மாதிரி ஊர்லையா இருக்க போகிறேன்னு. Because அங்கே அவுட்லெட்டுக்கு ஒன்றுமே கிடையாது. 70s நம்ம டெல்லி எப்படி இருந்தோ அதெல்லாம் ஒரு another 30 years பேக்வேர்டாக இருந்திருக்கலாம். ஐ மீன், டெல்லி மாதிரிலாம் கிடையாது, பெரிய பில்டிங் எல்லாம் கிடையாது, தேட்ச்டு ஹவுசஸ் அதெல்லாம். பட் ஆனால் ரொம்ப அழகான ஊர், வெரி க்ரீன். என்ன போட்டாலும் முளைக்கும் முளைக்கும். கையில் எனி சீடு எடுத்து அப்படியே நீங்கள் சாயிலில் போட்டாக்க எல்லாம் முளைச்சிடும். அவ்வளோ ஃபர்டைலாக இருக்கும் லேண்டு. ஸோ திரிபுராவில் ஒரு 14 வருஷம் இருந்திருப்பேன். நான் வந்து எல்லார்ட்டையும் சொல்லுவேன், ராமர் போனார் இல்லை, அதே மாதிரி நானும் எங்கள் ஹஸ்பண்டும் 14 இயர்ஸ் நாங்கள் வனவாசில் இருந்தோம் திரிபுராவில். During that time I have one daughter and she was born in Delhi. My father, எங்கள் அப்பா டெல்லியில் மறுபடியும் போஸ்டிங் ஆகிடுது. ஸோ அவ டெல்லியில் பிறந்தாலே தவிர ஃபுல்லாக வளர்ந்தது வந்து திரிபுராவில். கிளாஸ் ஒரு 13-14 இயர்ஸ் வரைக்கும் அங்கே தான் வளர்ந்தா. அண்ட் திரிபுரா அட்மாஸ்பியர் ரொம்ப கிளியராக இருக்கும். No pollution, very fresh, no chemicals, all organic. Health wise இப்போல்லாம் வில்லேஜுக்கு போய் எங்கேயாவது என்ன ஹெல்த் வில்லேஜில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்களே, அதெல்லாம் அங்கே நேச்சுரலாகவே அப்படி தான் இருக்கும். என்னோட தங்கை அண்ட் அண்ணா எல்லாம் அமெரிக்காவில் போய் செட்டில் ஆயிட்டாங்க. ஸோ நான் ஒத்தி தான், நான் among the three of us நான் ஒத்தி தான் இந்தியாவில் இருந்தேன். ஸோ என் பொண்ணோட கசின்ஸ் எல்லாம், that is my பிரதர்ஸோட children, sister சில்ட்ரன்லாம் வச்சு அவள் அமெரிக்கன் ஆக்சென்ட்டில் பேசுவாங்க. அவள் சாப்பாடு பற்றிலாம் சொல்கிறச்சே என் பொண்ணு அதெல்லாம் பார்த்ததில்லை. ஸோ நான் நினச்சேன், she should never miss out that திரிபுராவில் வளர்ந்தேன்னு அந்த மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸே இருக்கக்கூடாது. ஸோ நான் வந்து குக்கிங் ரொம்ப இன்டென்ஸாக என்ஜாய் பண்ணுவேன். ஸோ புது புது டிஷ் எல்லாம் பண்ணி அவளுக்கு கொடுப்பேன். அண்ட் வீட்டில் ஹியூஜ் கார்டன் இருக்கும். ஐஏஎஸ் ஆஃபீஸர்னா வீடு இருக்கும், பெரிய வீடு இருக்கும், வீடோட நிறைய பெரிய கார்டன் இருக்கும், ஏரியா இருக்கும். So gardening was my next go to. That was, நான் எப்போவுமே கார்டனிங் பண்ணுவேன். வெஜிடபிள் கார்டன் இருக்கும், அதுலேயே நான் கிரெயின்ஸ் எல்லாம் வளர்த்துருக்கேன், துவரம் பருப்பு வளர்த்துருக்கேன், சோளம் வளர்த்துருக்கேன். ஸோ அவ்வளோ லேண்ட் இருக்கும் அண்ட் ஃபர்டைல் லேண்டு, அது போட்டால் தானே வருது. ஸோ that was அந்த சுச்சுவேஷனில் தான் என் பொண்ணும் வளர்ந்தா. அந்த திரிபுராவில் கார்டனிங் எல்லாம் பண்ணுறச்சே அப்போ தான் இந்த வேர்டு பான்சாய் கேள்விப்பட்டேன். பான்சாயின்னு ஏதோ இருக்குன்னு ஏதோ ஒரு மேகசினில் பார்த்தேன். அதுக்கு என்ன பண்ணுவான்லாம் ஐடியாவே கிடையாது. பட் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது, பிளான்ட்டில் இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஸோ அதுவும் பண்ணலாமேன்னு ஒரு தோணித்து. ஸோ டெல்லி வந்தப்புறம் நான் குழந்தைய ஸ்கூலில் போட்டப்புறம் நான் வந்து மறுபடி இன்டீரியர் டிசைன் பண்ணேன். அது வந்து அகெயின் பேஷன் ஆச்சு. அதோட side by side plant collection ஆரம்பிச்சது, டெல்லியில் ஆரம்பிச்சது. நான் திரிபுராலேருந்து நிறைய பிளான்ட்ஸ் எடுத்துன்னு வந்தேன், அதையும் பார்த்துருந்தேன். அண்ட் என்னோட பிளான்ட் கலெக்ஷன் ஆரம்பிச்சது. But I concentrated on my developing my career as a interior designer. டெல்லியில் படிச்சுட்டு ஸ்கூல் பண்ணியிருந்தாங்க என் குழந்தை, என் டாட்டர். அதுக்கப்புறம் திரும்பி வந்து அவங்க என் ஹஸ்பண்டை திரிபுரா மறுபடியும் ரீபோஸ்டிங் பண்ணாங்க. ஸோ அங்கே வந்து நார்த் ஈஸ்ட் பியூட்டிஃபுல் பிளேஸ். டாட்டரோட எஜுகேஷன் is இம்பார்ட்டன்ட்னு நான் வந்து டிசைட் பண்ணேன். சென்னை என் பொண்ணு ஆயிடுச்சுன்னு சென்னை வந்துடணும். அப்பா அம்மா என் மாமியார் எல்லாம் இங்கே தான் இருந்தாங்க, மதர் இன்லா எல்லாம் இங்கே தான் இருந்தாங்க. சரி பொண்ணு ஆயிடுச்சுன்னு இங்கே வந்து ஸ்கூலில் போடணும். ஏன்னா அப்போ கிளாஸ் 8ல் இருந்தாங்க. காம்படிட்டிவ் எக்ஸாமோ இல்லை ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் திரிபுராவில் அவ்வளோ இருக்காதுன்னு நான் வந்து சென்னைக்கு ரீலோகேட் பண்ணேன். 2001 அவங்க my daughter graduated, went to National Law School, Bangalore. எங்கள் ஹஸ்பண்டும் அதுக்குள்ளே இங்கே சென்னையில் டெபுடேஷனில் 5 இயர் டெபுடேஷனில் இங்கே வந்தார். ஸோ அவர் அந்த டெபுடேஷன் முடிச்சோடனே திரும்பி திரிபுரா போக வேண்டியிருந்தது. அப்போ நான் டிசைட் பண்ணேன், நான் வரப்போகிறது இல்லை இந்த தடவை திரிபுரா. நான் என்னோட அப்போதுக்குள்ளே நான் என்னோட இன்டீரியர் டிசைன் ப்ராக்டிஸும் எஸ்டாப்ளிஷ் ஆகிடுது. ஸோ நான் வந்து திரும்பி வரப்போகிறதில்ல. பொண்ணும் இதுக்கு போய் பெங்களூர் போயாச்சு. நான் இந்த ப்ராக்டிஸை வந்துட்டு சும்மா அங்கே இருக்கிறதுக்கு நான் விரும்பலை, நான் வரல அப்படின்னு. நான் இங்கேயே இருக்கேன், நீங்கள் மட்டும் போங்கன்னு. அவரும் யோசிச்சார். ஸோ பொண்ணும் இதுக்கு போயாச்சு, 22 வருஷம் ஆயிடுத்து கவர்மெண்ட்டில். சரி அவர் வந்து வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்ளிகேஷன் போட்டார். ஸோ அவர் வந்து அது பண்ணி அந்த ஹோல் ப்ராசஸ் ஒரு 2 வருஷம் ஆச்சு கவர்மெண்ட் ரிலீவ் பண்ணலாம். 2001ல் அவர் வந்து வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கி கவர்மெண்ட்டை விட்டுட்டு ப்ரைவேட் செக்டரில் வேலை பண்ண ஆரம்பித்தார். அதுக்குள்ளே என்னோட பிஸ்னஸும் போயிட்டு இருந்தது. சைட் பை சைட் டெரஸில் வந்து என்னோட ஹாபியும் நல்லா போயிட்டு இருந்தது. நிறைய பீப்புள் மீட் பண்ணேன். இங்கே சென்னையில் வந்து ஃபார்மலாக பான்சாய் கற்றுண்டேன். அப்போ நிறைய கிளாஸஸ் இருக்கும், நிறைய பேர் வருவாங்க, சீனியர் மாஸ்டர்ஸ் எல்லாம் வருவாங்க. அவரோட வந்து அவளோட உட்காந்து நான் பான்சாயோட ப்ராப்பர் எப்படி பேசிக்ஸ் ஆஃப் பான்சாய் அதெல்லாம் கற்றுண்டு இருந்தேன். பிளான்ட் நாலேஜ் இருக்கிறதுனால அது கஷ்டப்படலை. பட் ரூல்ஸ் உண்டு, சர்டன் ரூல்ஸ் உண்டு பான்சாய்க்கு. அதெல்லாம் வந்து இங்கே வந்தப்புறம் தான் எல்லாம் கற்றுண்டேன். 2001லேருந்து 2022 வரைக்கும் இன்டீரியர் பண்ணிட்டு இருந்தேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பேங்க்ஸ் பண்ணேன், பழைய ஓல்டு ஹவுசஸ் ரெனோவேஷன் பண்ணேன். ஸோ 2022ல் வந்து ரிட்டையர் போகிறோம், இன்டீரியர் போகிறோம். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒர்க்கர்ஸை மேனேஜ் பண்ணுறது, லேபரை மேனேஜ் பண்ணுறது, கிளையண்ட் மேனேஜ்மெண்ட் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அதுக்குள்ளே என்னோட பான்சாய் சைட் பை சைட் நிறைய க்ரோ ஆகிட்டு இருந்தது. Because I use to நிறைய பீப்புளை மீட் பண்ணுவேன், அவளோட எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவோம், அவள் இப்போ ஒர்க் ஷாப் அட்டெண்ட் பண்ணேன், இதெல்லாம். ஸோ 2022ல் டிசைட் பண்ணேன், போகணும், இனிமே நான் இன்டீரியர் ப்ராக்டிஸ் பண்ண போகிறதில்ல, இப்போ ஒன்லி பிளான்ட்ஸ் தான், கான்சென்ட்ரேட் ஆன் my passion, அதுதான் டிசைட் பண்ணேன். ஸோ இப்போ பிளான்ட்ஸில் வேலை பண்ணணும்னா certain amount of good health and strength is necessary. So பான்சாய்னா lot of strength தேவைப்படுறது. பிளான்ட்டை தூக்குறது, தொட்டி எல்லாம் சிராமிக் தொட்டி அதெல்லாம் தூக்குறதுக்கு பாடி ஸ்ட்ரென்த் தேவை. அது இல்லைன்னா வேலை பண்ண முடியாது. கீழே உக்காண்டுக்கணும், மண்ணில் மண்ணும் நிற்கணும், ஒரு 5 ஹவர் வரைக்கும் நிற்கணும். ஒரு பிளான்ட்ல வேலை பண்ணணும்னா அதுக்கெல்லாம் என்ன தேவை? நல்ல ஹெல்தி உடம்பு தேவை. ஸோ சைட் பை சைடு எனக்கு தெரியும், நான் plants end of my life வரைக்கும் பார்த்துப்பேன்னு நினைக்கிறேன், பிளான்ட்டோட வேலை பண்ணுவேன்னு எனக்கு ஒரு ஹோப்பு. அதுக்கு என்ன தேவை? I need my body strength. அதை நான் கண்டினியூஸாக பில்ட் பண்ணியிருந்தேன். Exercise was always a part of my routine. காலையில் வாக்கிங் பண்ணுறேன், 6 கிலோமீட்டர் வாக் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து யோகா பண்ணுவேன். எனக்கு பேக் வீக் பேக்குன்னு தெரிஞ்சுது. ஏன்னா ஒரு தடவை பெரிய தொட்டியை தூக்கச்சே பேக் போயிடுத்து. அதுக்கு என்ன பண்ணும்? நான் பேக்கை ஸ்ட்ரென்தன் பண்ணோம். ஸோ யோகா ஜாயின் பண்ணேன். இப்போ 15 வருஷமாக யோகா பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மார்னிங் ரொட்டீன் வந்து அதை நான் மாற்ற மாட்டேன். அதுக்கப்புறம் ஸ்விம்மிங் பண்ணுவேன். அப்புறம் கொஞ்சம் ஆர்த்தரைட்டிஸ் வர ஆரம்பிச்சுது. என்னோட ஆர்த்தரோபெடிக் சொன்னாங்க ஸ்விம்மிங் பண்ணுங்க, அது இன்னும் பெட்டர்னு. ஸோ அதுவும் பண்ணேன், அதுவும் இப்போவும் பண்ணுறேன் எப்போ முடியறதோ. So health is very important to have your to continue. என்னோட கார்டனிங் பண்ணணுன்னா என் ஹெல்த் ஃபஸ்ட்டு வரணும். அப்போ தான் என்னோட கார்டனை பண்ண முடியும். நான் வந்து இன்னொருத்தரை வச்சு வேலை பண்ணுறதுல அது என்னோட ஹாபி இல்லை, நான் பண்ணணும்.
நானே என்ன பண்ணுமோ, மண் கை அழுக்காகுதோ மண்ணில் போகிறதோ அதெல்லாம் நான் தான் பண்ணணும். யாரையும் வச்சு பண்ணுற மாதிரி எனக்கு அந்த மாதிரி இன்டென்ஷன்ஸே இல்லை. இந்த என்ன பண்ணுறேனோ நான் தான் செய்யணும்னு. அதுக்கு என்ன தேவை? Good health. So அது நான் தினம் இப்போவும் காலையில் 5 மணிக்கு எழுந்துப்பேன், 6 கிலோமீட்டர் நடந்து வந்து அதுக்கப்புறம் யோகா பண்ணுவேன் 1 hour. அதுக்கப்புறம் தான் வீட்டு வேலையை ஆரம்பிப்பேன். ஸோ எல்லாருக்கும் வேலை இருக்குது, எல்லாரும் வேலை பண்ணுறாங்க, ஃபுல் டைம் வேலை, ஹாஃப். பட் ஹாபி ஏதாவது வச்சுக்கணும். You have to have. வீட்டு வேலை, டிவி பார்க்கறது இல்லை, நான் இவ்வளோ வருஷம் வேலை பண்ண அது பத்தாது. உங்களுக்கு உங்கள் ஸ்வயம் செல்ஃப் டைம் தேவை. நீங்கள் உங்களுடைய you have to be in your own company, and for that you have to find a hobby where there is nobody else but you are there, and நீங்கள் என்ஜாய் பண்ணணும். Every moment of your time with your hobby should fill you with joy. So I think every lady, every woman who's retiring or getting around senior citizens age, you need to develop a hobby. TV பார்க்கறது இல்லை, இதெல்லாம் reading is a very good hobby, which I again நான் நிறைய படிப்பேன். ஈவினிங் ஆனால் நான் கார்டனிங் பண்ணாத போது புக்ஸ் படிப்பேன், இல்லைன்னா எம்ப்ராய்டரி பண்ணுவேன். அதுவும் ஸ்கூலில் கட்டுனது 55 வருஷம் முன்னாடி. இப்போல்லாம் இப்போ மழை நாளாக இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது கார்டனிங், அப்போ உட்காந்து எம்ப்ராய்டரி பண்ணுவேன். ஸோ ஹாபி நீங்கள் டெவலப் பண்ணால் அது உங்களோட எண்ட் ஆஃப் your time வரைக்கும் உங்களோட இருக்க போகிறது, and which is going to give you so much peace. So இதுதான் என்னோட ஸ்டோரி. ஸோ என்னோட பிளான்ட் கலெக்ஷன் க்ரோ தான் இருக்கு, கம்மியால என்ன பண்ண போறேன்னு தெரியாது. But I know I have my friends for life in the plants, in my bonsais. So end of my time வரைக்கும் அது இருக்க போகிறது. அதை தவிர செகண்டரி இது வச்சுருக்கேன். கொஞ்சம் வருஷம் when I'm 80 என்னால் பண்ண முடியுமோ முடியாதோ, அப்போ என்ன பண்ணலாம், அப்போ வந்து பெயிண்டிங் ஆரம்பிக்கலாம். அதுக்கெல்லாம் கூட ரெடி பண்ண ஆரம்பிச்சுட்டேன், கிளாஸஸ் பண்ணுறேன், once in a while drawing பண்ணுவேன். இப்போ வந்து மழை நாளில் ஒன்றும் பண்ண முடியாதுன்னா உட்காந்து எம்ப்ராய்டரி பண்ணுவேன். என் பொண்ணு வேற எனக்கு சொல்லியிருக்கா, இது பண்ணித்தா அது பண்ணித்தான்னு. So something or the other to keep me busy, hopefully till the end of life.
Poongaatru இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.